Vidaamuyarchi அப்டேட்டால கேக்குறீங்க, அப்டேட்டு இந்தாங்களை வச்சுக்கோங்க, பெரிய அப்டேட்டு இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஜித் அவர்களோட ஒரு வீடியோ வந்து வெளியே இருக்குங்க. இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நடிகர் அஜித் அவர்கள் வந்து மகிழ் திருமேனி இயக்கத்துல வந்து Vidaamuyarchi படத்துல வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இந்த படத்தை வந்து பல வருஷமா எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு படத்தை பத்தி எந்த அப்டேட்டுமே வரலன்னு சொல்லிட்டு அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. எப்ப பார்த்தாலும் ட்விட்டர்ல வந்து Vidaamuyarchi அப்டேட் அப்டேட்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே கேட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் இன்னைக்கு யாருமே எதிர்பாராத விதமா இந்த படத்தோட அப்டேட் ஒண்ணு வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா, அஜித் அவர்களோட மேனேஜரான சுரேஷ் சந்திரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காருங்க. அந்த ஒரு வீடியோல வந்து என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா, Vidaamuyarchi ஃபில்ம் மேக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சீன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஒரு சீன்ல வந்து என்ன மாதிரி காட்சியில வந்து இருக்குன்னா, நடிகர் அஜித் அவர்கள் வந்து வண்டியை ஃபாஸ்டா வந்து ஓட்டிட்டு இருக்காரு ஒரு காரை. பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆக்டர் ஆரவ் வந்து இருக்காரு. அந்த மாதிரி வண்டியை ஃபாஸ்டா ஓட்டிட்டு இருக்கும்போது திடுதிப்புன்னு அந்த கார் வந்து கவுந்து போயிருது. கவுந்து போய் பெரிய ஆக்சிடென்ட் வந்து நடக்குது. ஸோ இந்த ஒரு சீன்ஸை தான் வந்து அப்படியே வந்து வெளியிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த கார் ஆக்சிடென்ட் சீனை வந்து பல விதமான ஆங்கிள் எடுத்திருப்பாங்க பாத்தீங்களா. அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே சந்தோஷத்துல வந்து இருக்காங்கங்க. பரவாயில்லப்பா, இந்த படத்தை பத்தி அப்டேட் வந்து எவ்வளவோ நாளா வந்து கேட்டுட்டு இருந்தோம். ஆனா அப்பெல்லாம் வந்து அப்டேட் வந்து கிடைக்கவே இல்லை. இன்னைக்கு நாங்க பாட்டுக்கு செவனேன்னு இருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து எங்களை சந்தோஷப்படுத்துற மாதிரி இந்த ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துட்டீங்க, இது போதும். அதுவும் தலை வந்து கார் ஓட்டுற மாதிரி வந்து சீனை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா, பயங்கர மாசா இருக்கு, இது போதும், இது மாதிரி எப்ப பார்த்தாலும் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருங்க, நாங்க வந்து சந்தோஷமா இருப்போம்னு சொல்லிட்டு அஜித் ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே நடிகர் அஜித் அவர்களை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, இந்த வயசுல கூட அவருக்கு உடம்புல பல பிரச்சனைகள் இருக்கும்போது கூட இந்த மாதிரி ஆக்சிடென்ட் சீன்ஸ், ஸ்டன் சீன்ஸ் எல்லாத்துலயுமே வந்து டூப்பு போடாம அவரே நடிக்கிறாரு பாத்தீங்களா. இதுதாங்க எல்லாருக்குமே வந்து பெரிய ஆச்சரியம். இதனாலதான் வந்து பல பேர் வந்து அஜித் அவர்களோட ரசிகர்களா வந்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜென்யூனான மனுஷன், நான் வந்து சம்பளம் வாங்குறேன், அதுக்கு தகுந்த உழைப்பை வந்து நான் போட்டே தீர்வேன்னு சொல்லிட்டு எப்பயுமே அவரோட வேலையில வந்து கரெக்டா வந்திருப்பாரு. உண்மையிலே அவர் இப்ப கூட இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்றதை பார்க்கும்போது நமக்கு வந்து புல்லரிக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் இந்த வயசுலயும் அவ்வளவு ஆக்டிவா வந்திருக்காரு. இன்னைக்கு என்னன்னு தெரியல, காலையில இருந்தே நடிகர் அஜித் அவர்களை பத்தி நிறைய நியூஸ் வந்து வந்துகிட்டே வந்திருக்கு. காலையில வந்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, தமிழக கிரிக்கெட் வீரரான நட்ராஜன் அவர்களோட பர்த்டே செலிப்ரேஷன்ல போய் நடிகர் அஜித் அவர்கள் வந்து கலந்துருக்காரு. இந்த போட்டோஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால வந்து ஷேர் ஆயிட்டு இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னா அப்பவே அஜித் ஃபேன்ஸ் வந்து ஷாக் ஆனாங்க. என்ன பார்த்தாலும் அஜித் வந்து பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கே வந்து வரமாட்டாரு, அப்படி இருக்கும்போது நட்ராஜன் அவர்களோட பர்த்டேக்கு வந்து போயிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இருக்குமோ, உண்மையிலே தலை வேற லெவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து போட்டுட்டு இருந்தாங்க.
அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் அந்த இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த Vidaamuyarchiயோட அப்டேட் வந்து வந்திருக்கு. இதே மாதிரியே மாத்தி மாத்தி அப்டேட் வந்துட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அஜித் ஃபேன்ஸ் வந்து வழக்கம் போல வந்து குஷி ஆயிருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.